வணக்கம், இது தேர்தல் திருவிழா. பொங்கல் முடிஞ்சதுமே நாடாளுமன்ற தேர்தலுக்கான புது அரசியலும் தொடங்கிருச்சு. கூட்டணி பேச்சு, தேர்தல் அறிக்கை தயாரிப்புன்னு அரசியல் கட்சிகள் முழு வீச்சுல தேர்தல் பணியை தீவிரப்படுத்தியிருக்காங்க. 40 தொகுதிகளையும் வெல்வோம்னு திமுக சொல்ல, ராமர் கோவில் கட்டினா மட்டும் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு அதிமுக சொல்லுது. எல்லா கட்சிகளும் தேர்தல் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் பிரச்சாரத்தை அதிகாரப்பூர்வமா தொடங்கிட்டோம்னு அறிவிச்சிருக்கு பாஜக. அது எப்படின்னு முதல்ல பார்ப்போம்.
அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழாவை ஒட்டிய நிகழ்ச்சிகள், ஆலோசனை கூட்டங்கள் என நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகளில் பாஜக கடந்த சில நாட்களாகவே ஈடுபட்டு வருகிறது. இந்நிலையில் வீடியோ ஒன்றை வெளியிட்டு தேர்தல் பரப்புரையை பாஜக தொடங்கியுள்ளது. மோடியை தேர்ந்தெடுங்கள் என்ற வாசகத்தோடு அந்த வீடியோவை பாஜக வெளியிட்டுள்ளது. வீடியோவில் இஸ்ரோவின் விண்வெளி சாதனைகள், ஒன்றிய அரசின் வெளியுறவு கொள்கையின் விளைவுகள், விவசாயம், சாலை போக்குவரத்து, பெண்கள் மேம்பாடு போன்றவை இடம்பெற்றுள்ளன. இதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் பாஜக தேசிய தலைவர்கள் பங்கேற்கும் பிரச்சார கூட்டங்களை நடத்த திட்டமிட்டிருப்பதாக அக்கட்சி நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
மோடியை முன்னிறுத்தி பிரச்சாரம் தொடங்கியிருக்கிற பாஜக பெரிதும் நம்பி இருப்பது அயோத்தி ராமர் கோவில் தான்னு அவங்க வீடியோவை பார்த்தாலே தெரியுது. ஏன்னா தேர்தல் பிரச்சாரத்திற்கான முதல் வீடியோவோட முடிவுல ராமர் கோவில் தான் இருக்கு. ஆனா பாஜக ஆட்சியின் தோல்வியை மறைக்கதான் ராமர் கோவில் விழா பெரிதுபடுத்தப்படுறதா தமிழ்நாட்டு கட்சிகள் விமர்சிக்கிறாங்க. பல ஆண்டுகளா பாஜக கூட்டணியில் இருந்த எடப்பாடி பழனிசாமியோ கோவில் கட்டுனா மட்டுமே மக்கள் ஓட்டு போற்ற மாற்றாங்கன்னு சொல்லி அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்காரு.
ஒவ்வொரு கோயிலும் கட்டி மக்கள் ஆதரிக்கிறதா எல்லாருமே கோயில் கட்ட வேலைக்கு போயிடுவாங்க. ஆகவே ஒவ்வொரு மதத்தை சார்பவர்களும் அவரவர்கள் விருப்பப்பட்ட கோயிலை கட்டுகிறார்கள், ஆலயத்தை கட்டுகிறார்கள், தொழுகிறார்கள். இன்றைக்கு இந்துக்கள் எல்லாம் ராமர் கோயில் கட்டுறாங்க, இஸ்லாமியர்னா மசூதி கட்டுறாங்க, கிறிஸ்தவர்னா தேவாலயத்தை கட்டுறாங்க. ஆகவே அவரவருக்கு விருப்பமுள்ள அந்தந்த மதத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் ஆலயத்தை எழுப்புகிறார்கள். அதுக்காக ஒரு ஆலயம் எழுப்பிட்டா அவர்களே ஓட்டு போடுவான்னு சொல்ல முடியாது. அப்படி ஓட்டு போட்டால் அதிமுக எப்பவுமே நம்ம எடப்பாடியில் அண்ணன் போஸ்டாக தான் இருக்கும். அத்தனை கோயில் கட்டி கொடுத்துருக்காரு. அந்தந்த மதம் அவர்களுக்கு புனிதமானது. அங்கங்கே கோயில் கட்டுறாங்க, அவரவர்கள் வந்து வணங்குறாங்க. இது எல்லாத்துக்கும் பொதுவானது. நம்முடைய நாடு இன்னைக்கு இந்திய நாடு என்பது பல்வேறு மதங்கள், பல்வேறு ஜாதி கொண்ட அமைப்பு. அந்தந்த மதத்தில் அவரவர்கள் ஆலயங்கள் எழுப்புகிறார்கள், தேவாலயங்கள் எழுப்புகிறார்கள், மசூதி எழுப்புகிறார்கள். அவரவர்களுக்கு பிரியப்பட்ட மாதிரி கடவுளை பிரார்த்தனை செய்கிறார். அதுக்காக ஒரு கோயில் கட்டினா எல்லாமே அவர் பக்கம் போயிடுவாங்க என்பது தவறான கருத்து.
ஒன்றியத்தில் கடந்த 10 ஆண்டு காலமாக ஆட்சி பொறுப்பில் இருக்கிற மோடி தலைமையிலான அரசு 2014 மற்றும் 2019 ஆகிய இரண்டு பொதுத் தேர்தல்களில் கொடுத்த வாக்குறுதிகளில் எதன் ஒன்றையும் நிறைவேற்றவில்லை.
ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றலை. அது ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை, வெளிநாட்டில் இருக்கிற கருப்பு பணம் மீட்பு, ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் 15 லட்சம் வங்கியில் வரவு வைப்பது, விலைவாசியை குறைப்பது, விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவது போன்ற எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. அதன் காரணமாக தனது தோல்விகளை மூடி மறைப்பதற்குரிய முயற்சியில் இன்றைக்கு அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ராமரை பயன்படுத்தி வெற்றி பெற்று விடலாம் என்று கருதுகிறார்கள். இது ஒரு பகற்கனவு.
நாங்கள் வந்து உண்மையான பக்தர்கள். நாங்கள் போய் சாமி முன்னாடி போய் டான்ஸ் ஆட மாட்டோம். நாங்கள் அங்கே போய் இப்போ சாமிக்கு முன்னாடி போய் ஆகம விதிகளை மீறி சாமியை வந்து மறைச்சி மூடி மறைத்து நாங்கள் வந்து எங்களை முன்னிலைப்படுத்துகிற பழக்கம் எங்கள்கிட்ட இல்லை. மோடி இப்பொழுது நாங்கள் சவால் விடுகிறோம். 10 ஆண்டு கால பிஜேபியினுடைய ஆட்சி, அவருடைய சாதனை என்று அவர்கள் பட்டியல் போட்டு விவாதம் நடத்துவதற்கு மேடை போடட்டும். அந்த மேடையில் யார் வேணாலும் பேசுறதுக்கு காங்கிரஸ் தயாராக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். நீங்கள் வளர்ச்சி பணியை பற்றி சொல்லுங்கள், விவாதம் பண்ணி தேர்தலை சந்திங்க. மதம் என்கிற ஒன்றை மட்டும் ஒரு வார்த்தையை உச்சரிக்காமல் நாங்கள் தேர்தலை சந்திப்பதற்கு தயார் அப்படின்னு பிஜேபி தேர்தலை சந்தித்து பார்க்கட்டும். இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் கூட ஒரு சீட் கூட ஜெயிக்க முடியாது.
தமிழ்நாட்டுல பாஜக எதிர்ப்புங்கிறது எப்படி இருக்குன்னு இந்த பேட்டிகளை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எதிர் எதிர் முகாம்ல இருக்கிற கட்சிகள் கூட பாஜக எதிர்ப்புல மட்டும் ஒரே குரல்ல பேசுறாங்க. ஏற்கனவே இருக்கிற கட்சிகளால தமிழ்நாட்டுல தேர்தல் களம் சூடு பிடிச்சிட்டு இருக்க அதே நேரத்துல புதுசா ஒரு கட்சி விரைவில் உதயமாக போகுதுன்னு சொல்லப்படுது. நடிகர் விஜய் தனது ரசிகர் மன்ற நிர்வாகிகளோட நடத்தின ஆலோசனை தான் அதுக்கு காரணம். அதை பத்தி இப்ப பார்க்கலாம்.
நடிகர் விஜய் தீவிர அரசியலில் இறங்க உள்ளதாக நீண்ட காலமாகவே பேசப்பட்டு வரும் நிலையில் அவரது ரசிகர் மன்றம் விஜய் மக்கள் இயக்கமாக மாற்றப்பட்டது. கடந்த உள்ளாட்சித் தேர்தலில் விஜய் மக்கள் இயக்கம் என்ற பெயரில் பல இடங்களில் அதன் நிர்வாகிகள் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றனர். தொடர்ந்து விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் விழியகம், பல்வேறு மாவட்டங்களில் நூலகம், மாணவர்களுக்கு கல்வியகம் என பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருகிறது. 12ஆம் வகுப்பு தேர்வில் வெற்றி பெற்றவர்களை சந்தித்து பரிசளித்தது, புயல் வெள்ள பாதிப்புகளை சந்தித்த தென் மாவட்ட மக்களுக்கு நேரில் நலத்திட்டங்களை வழங்கியது என விஜயின் சமீபத்திய செயல்பாடுகளும் அவரின் அரசியல் வருகையை உறுதிப்படுத்தும் விதமாக அமைந்தது. இந்த சூழலில் சென்னை பனையூரில் உள்ள விஜய் மக்கள் இயக்க தலைமை அலுவலகத்தில் அனைத்து மாவட்ட தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளோடு விஜய் ஆலோசனையில் ஈடுபட்டார். 150க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பங்கேற்ற இந்த கூட்டத்தில் விஜய் மக்கள் இயக்கத்தை அரசியல் கட்சியாக பதிவு செய்வது, நாடாளுமன்ற தேர்தலில் விஜய் மக்கள் இயக்கத்தின் நிலைப்பாடு குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. வரும் தேர்தலில் விஜய் மக்கள் இயக்கம் களமிறங்குமா என்பது குறித்து அடுத்த சில வாரங்களில் தெரியவரும்.
புதுசா உதயமாக போற கட்சி எப்படி வரும்ன்ற எதிர்பார்ப்பு ஒரு புறம் இருக்க, ஏற்கனவே இருக்க ஒரு கட்சி எந்த திசையை நோக்கி நகரப்போகுதுன்னு தெரியலையேன்னு அரசியல் வட்டாரத்துல பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த கட்சி தேமுதிக தான். விஜயகாந்த் மறைவால அந்த கட்சி தலைவரை இழந்து இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு ஆறுதல் தர மாதிரியும் ஊக்கப்படுத்துற மாதிரியும் தொடர்ந்து பேசி வருகிறார் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா. ஜான்சி ராணிய போல நின்னு தேமுதிகவை காப்பாத்துவேன்னு அவர் சூளுரைத்துள்ளார். அது எங்கன்னு தெரியுமா? தேமுதிக நிறுவனர் விஜயகாந்தின் உருவப்பட திறப்பு மற்றும் நினைவேந்தல் நிகழ்ச்சி சென்னை கோயம்பேட்டில் உள்ள அக்கட்சியின் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், துணை பொதுச் செயலாளர் சுதீஷ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய சுதீஷ், அரசியல் தெரியாததால் தான் தேமுதிகவுக்கு போதிய எம்எல்ஏக்கள் கிடைக்கவில்லை என்று தெரிவித்தார்.
50 ரூபா ஓட்டு கொடுப்போம் அப்படின்னு என்னை பார்த்து கோவப்பட்டார் அவர் கேப்டன். காசு தரவே கூடாது, நீங்கள் தொண்டனுக்கு சாப்பாடு போடு போதும். ஆனால் 50 ரூபா கொடுத்துருந்தா கண்டிப்பாக அன்னைக்கு கிட்டத்தட்ட 30 எம்எல்ஏ நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சு போனோம், ஜெயிச்சிருப்போம். ஆனால் கேப்டனுக்கு அது உடன்பாடு கிடையாது. அதுக்கப்புறம் 2016 சத்தியம் வச்சார் உளுந்தூர்பேட்டில், நான் காசும் கொடுக்க மாட்டேன் வாங்க மாட்டேன் அப்படின்னு. இது நமக்கு அரசியல் தெரியல. அரசியல் தெரிஞ்சிருந்தால் 2006 நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 தொகுதியில் நம்ம வெற்றி பெற்றிருப்போம். நமக்கு தெரியாது அன்றைக்கி, அது நமக்கு தெரியாது. இதுவும் இது மாதிரி செய்யவும் போகிறதில்ல நம்ம. ஏன்னா தலைவர் நம்ம வந்து அந்த பாதையை நம்ம காட்டியிருக்காரு நம்மளுக்கு.
தொடர்ந்து பேசிய தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா, தேமுதிக தொண்டர்களுக்கு தான் ஒரு அன்னையாக இருப்பேன் என்றும் சூழ்ச்சிகளால் தான் தேமுதிகவின் பாதை மாறிவிட்டதாகவும் தெரிவித்தார்.
வெள்ளந்தியாவே வாழ்ந்துட்டோம். சூழ்ச்சின்னா என்னன்னு தெரியாது, மற்றவங்களை ஏமாத்துறதுன்னா என்னன்னு தெரியாது, அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்றது என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த எல்லா சூழ்ச்சியிலையும் இன்னைக்கு தலைவர் மாற்றதுனாலதான் இன்னைக்கு நம்மளுடைய பாதை எங்கெங்கேயோ மாறி போயிடுச்சு. ஒன்று மட்டும் உங்களுக்கு சொல்றேன், நீங்க ஏதோ என்னைய ஜான்சி ராணி ஜான்சி ராணின்னு சொல்லுவீங்க, ஏன் இப்படி சொல்றீங்கன்னு கூட நான் யோசிப்பேன். அந்த குழந்தைய முதுகுல தூக்கி வச்சுக்கிட்டு அந்த போர்ல வென்று அந்த போர்ல மிகப்பெரிய வெற்றியை அந்த ஜான்சி ராணி பெற்றாங்க. தலைவர் நமக்காக கொடுத்துட்டு சென்ற அந்த பணியை உங்ககிட்ட சொல்றேன். உங்கள் அண்ணியாக, ஜான்சி ராணியாக, இந்த கட்சியின் காவல் தெய்வமாக நிச்சயமாக தலைவர் நமக்கு கொடுத்து சென்ற அந்த பணியை எந்த காலத்திலையும் நான் விடமாட்டேன்.
கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து பிப்ரவரிக்கு பிறகு தலைமை கழக மாவட்ட செயலாளர்களுடன் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்க உள்ளதாகவும் பிரேமலதா தெரிவித்தார். ராமர் கோவில் கட்டிட்டோம், ராமராஜ்யத்தை உருவாக்குவோம்னு பாஜக தலைவர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது நாங்க ஏற்கனவே ராமராஜ்யத்தை தான் நடத்திக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாரு டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால்.
டெல்லியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் அம்மாநில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் பங்கேற்று பேசினார். அப்போது அயோத்தியில் ராமர் கோயில் திறக்கப்பட்ட நாள் அனைவருக்கும் பெருமித தருணமாக அமைந்ததாகவும் உலகில் உள்ள அனைவருக்கும் மகிழ்ச்சி அளித்ததாகவும் அவர் தெரிவித்தார். டெல்லியின் மூத்த குடிமக்களை புண்ணிய தலங்களுக்கு மாநில அரசு ஏராளமானோரை அயோத்தி ராமர் கோயிலுக்கு அனுப்பி வைக்கவும் முடிவு செய்துள்ளதாக கெஜ்ரிவால் கூறினார். அனைவருக்கும் கல்வி, மருத்துவம் என்பதை நோக்கமாக கொண்ட ராமராஜ்யத்தின் வழியில் டெல்லி மாநில அரசு செயல்பட்டு வருவதாக அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்தார்.
आज दिल्ली के अंदर हम लोग राम राज्य की अवधारणा से प्रेरणा लेके अपनी सरकार चलाने की कोशिश कर रहे हैं। रामायण के अंदर जो राम राज्य की परिभाषा दी गई है, जो अवधारणा दी गई है, उसे हमने 10 बिंदुओं के अंदर संजोया है। 10 प्रिंसिपल्स हैं जिसके ऊपर हम अपनी सरकार चलाने की कोशिश कर रहे हैं।
டெல்லி மாநிலத்தில் ராமராஜ்யத்தை போன்ற ஆட்சியை நடத்தி வருகிறோம். விஷ்ணுவின் 10 அவதாரங்களைப் போல 10 கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு இந்த ஆட்சி நடத்தப்படுகிறது. டெல்லியில் இருந்து அயோத்தி ராமர் கோயிலுக்கு செல்பவர்களுக்கு நிதியுதவி வழங்குவதற்கான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் உறுதியளித்தார்.
திமுக கூட்டணியில நாடாளுமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை வரும் 28ஆம் தேதி ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல பாஜகவோட கூட்டணியை முறிச்சிட்டு வெளியே வந்த அதிமுக தங்களோட யார் யாரெல்லாம் கூட்டணி வைக்க போறாங்கன்னு இதுவரைக்கும் சொல்லல. கூட்டணி தொகுதி பங்கீடுன்னு கேள்வி கேட்டாலே மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டுட்டு போயிட்டாரு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார்.
அதிமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு கூட்டத்திற்கு பின் பேட்டியளித்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரிடம், பாஜகவோடும் கூட்டணி இல்லை, காங்கிரசோடும் கூட்டணி இல்லைன்னு சொல்றீங்க, அப்படி இருக்கும்போது தேர்தல் அறிக்கையை எப்படி நிறைவேற்றுவீங்கன்னு செய்தியாளர்கள் கேள்விகளை எழுப்பினர். அப்போது கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக மழுப்பலாக பதிலளித்துள்ளார் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார்.
பாஜகவுடன் நீங்க கூட்டணி இல்ல, காங்கிரஸ் உடனும் இல்ல. இப்போ எந்த மாதிரியான தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டு எப்படி நிறைவேற்றுவீங்க வெற்றி பெற்ற பிறகு?
இல்லை, அதுதான் நீங்கள் தேர்தல் அறிக்கையில் நீங்கள் பாருங்கன்ற. நீங்கள் இப்போ நீங்கள்
தேர்தல் அறிக்கை நிறைவேற்றுவதற்கும் கூட்டணிக்கு என்ன சம்பந்தம்? இது அவரவர கட்சியில் வெளியிடுற தேர்தல் அறிக்கை.
அது அவருக்கு அது பதில் கரெக்டாக சொல்லிட்டார் பாருங்க. அதாவது இப்போது இது முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் வந்து முடிச்சு போட வேணாம், அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் முடிச்சு போட வேணாம். அதெல்லாம் வந்து நேற்றைய தினம் வந்து பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு. அதனால் தேர்தலுக்கு இன்னும் நேரம் இருக்குது. ஒரு கூட்டணி அமைவது குறித்தெல்லாம் பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது.
அதிமுக இருக்கும் கூட்டணியில் அமமுக இருக்காது என டிடிவி தினகரன் சொன்னது பற்றி கேட்டபோது, டிடிவி தினகரன் ஒரு தனி மரம் என்றும் அவரையெல்லாம் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்வது இல்லை என்றும் அவர் தெரிவித்தார்.
ஒரு தனி மரம் ஒரு பெரிய தோப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஆலமரம் போல் எல்லாருக்கும் நிழல் தரக்கூடிய ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் என்ற வகையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எங்களோடு பார்த்தா எல்லா கட்சிகளும் வந்து பொதுவாக தேர்தல் நெருங்க நாள் நெருங்க நெருங்க வந்து நிறைய பேர் வருகின்ற வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அவரை பற்றி நாங்கள் வந்து ஒரு பொருட்டாகவே நாங்கள் வந்து கருதுறதில்லை.
நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும் அரசியலில் எதிரிகளும் கிடையாது, நண்பர்களும் கிடையாது என்றும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்தார்.
சேலத்துல நடந்த திமுக இளைஞரணி மாநாடு வெற்றிய அந்த கட்சி உற்சாகமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கப்ப அதை பத்தி விமர்சிச்சு கண்டிச்சிருக்காரு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. கட்சி பணி எதையும் செய்யாம பதவிக்கு வந்தவருக்கு திமுக மாநாடுகளை பத்தி என்ன தெரியும்னு அமைச்சர் சேகர் பாபு பதிலடி கொடுத்திருக்காரு.
அவருக்கு எப்பயுமே தின்பண்டங்கள் மீது தான் ஆசை. உதாரணம் சொல்லக்கூட தெரியாது. அவர் காலத்தில் அவர் இந்த பொறுப்புக்கு வருவதற்கு முன்பு ஒரு கிளைக்கழகத்தில் ஒரு கொடியை கூட கட்டியவர் இல்லை. ஒரு துண்டு தட்டிப்பாட்டி என்று சொல்லப்படுகின்ற போஸ்டரை கூட ஒட்டியவர் இல்லை. ஒரு துண்டு பிரசுரத்தை கூட அடித்தவர் இல்லை. கொடி கட்டியவர் இல்லை. பொதுக்கூட்டங்களில் பேசியவர் இல்லை. பொதுக்கூட்டம் போட்டவர் இல்லை. அவருக்கெல்லாம் மாநாடை பற்றி என்ன தெரியும்? ஆகவே இந்த மாநாடு என்பது கொள்கை ரீதியாக கூட்டப்பட்ட ஒரு மாநாடு. இந்த மாநாட்டினுடைய செயலை, இந்த மாநாட்டினுடைய வெற்றியை சீர்குலைக்க வேண்டும் என்றுதான் அன்றைக்கு விதிக்கப்படாத தடையை விதித்ததாக பொய் பிரச்சாரம் பரப்பினார்கள். வழிபாட்டுகளுக்கு தடை என்றார்கள், உணவு வழங்குவதற்கு தடை என்றார்கள்.
சொல்ற கருத்தெல்லாம் தொடர்ந்து சர்ச்சையாகிட்டே இருந்தாலும் தன் கருத்துகள்ல இருந்து பின்வாங்காத ஆளுநருக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன். ஆளுநர் தொடர்பா குடியரசுத் தலைவருக்கு ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாம்.
தமிழ்நாட்டு ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் தொடர்ந்து ஒரு சர்ச்சைக்குரிய நபராகவே இருக்கிறார். அவர் வகிக்கிற பொறுப்பு பதவி என்பது மிக உயர்ந்தபட்ச பதவி, ஒரு கண்ணியமான கௌரவமிக்க பதவி. அந்த பொறுப்பிற்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய முறையில் தொடர்ந்து செயல்படுகிறார். நேற்றைய தினம் அவர் காந்தியை பற்றி கூறியதை ஏற்க முடியாது, ஏற்கக்கூடாது, மிக மிக கடுமையான கண்டனத்திற்குரியது. காந்தியால் இந்த தேசம் விடுதலை பெறவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருப்பது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நான் அவரை தமிழ்நாட்டு ஆளுநராக நியமனம் செய்த குடியரசுத் தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்வது, தமிழ்நாட்டில் சென்னையில் ஒரு சிறப்பான மருத்துவமனை ஒன்று இருக்குது கீழ்ப்பாக்கத்தில். அந்த மருத்துவமனையில் எந்த குடியரசுத் தலைவர் அவர் ஆளுநர் நியமித்தார்களோ அந்த குடியரசுத் தலைவர் அந்த கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு அவர் விரைவாக சென்று உள்நோயாளியாக அனுமதித்து சிகிச்சை அளித்து விரைவில் அவர் குணமடைய செய்வதற்குரிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்று குடியரசுத் தலைவரை கேட்டுக்கொள்கிறேன்.
வழக்கு, தடை, தள்ளு முள்ளுன்னு ஒரு வாரம் பரபரப்பா நடந்த ராகுல் காந்தியின் யாத்திரை ஒரு வழியா அசாம கடந்து மேற்கு வங்கத்தை அடைஞ்சிருக்கு. மம்தா தனிச்சுதான் போட்டின்னு சொல்லி இருக்கும் போது இந்தியா கூட்டணி குறித்து ராகுல் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
ஜனவரி 14ஆம் தேதி மணிப்பூர் மாநிலத்திலிருந்து இந்திய ஒற்றுமை நீதிக்கான பயணத்தை ராகுல் காந்தி தொடங்கினார். மணிப்பூர், நாகாலாந்து, அருணாச்சல பிரதேசம் மற்றும் மேகாலயா மாநிலங்களுக்கு சென்ற நீதிக்கான பயணம் அசாம் மாநிலத்தில் 7 நாட்கள் நடைபெற்றது. அசாமில் கோயில் பல்கலைக்கழகத்தில் ராகுல் காந்திக்கு அனுமதி மறுக்கப்பட்டது சர்ச்சைகளை உண்டாக்கியது. அது மட்டுமின்றி பல்வேறு வழக்குகளும் ராகுல் காந்தி மீது அசாம் மாநில அரசு பதிவு செய்தது. இதைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ராகுல் காந்தியை கைது செய்யப்போவதாக அசாம் முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா தெரிவித்தார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள காங்கிரஸ் கட்சி, கைது செய்யும் அளவுக்கு துணிச்சல் இருந்தால் இப்போதே கைது செய்து பார்க்கட்டும் என தெரிவித்தது.
ये रिवेंज है, ये कानूनी व्यवस्था नहीं है। अगर गिरफ्तार करना है, अगर हिम्मत है तो अभी करना। लोकसभा चुनाव के बाद क्या है, मतलब है ये पुलिस को ये राजनीतिकरण कर रहा है। पुलिस को राजनीति करना बिल्कुल गलत है, ये गलत है और ये गलत का जवाब जनता देगा। हिम्मत है तो कर दिखाए ना, अगर हिम्मत है तो कर दिखाए ना। हम लोग कोर्ट में जाके जो करना है वो करेंगे, लेकिन हिम्मत है तो दिखाए ना।
அசாமில் பயணத்தை முடித்துக் கொண்ட ராகுல் காந்தி மேற்கு வங்க மாநிலத்துக்கு சென்றுள்ளார். மேற்கு வங்கத்தின் கூச்பெஹர் பகுதியில் ராகுல் காந்திக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. வரவேற்பு நிகழ்ச்சியில் பேசிய ராகுல் காந்தி, அநீதிக்கு எதிராக இந்தியா கூட்டணி ஒன்றுபட்டு போராடும் என உறுதிபட தெரிவித்தார்.
वेस्ट बंगाल में आकर मुझे आज बहुत खुशी हो रही है। हम यहाँ आपकी बात सुनने आए हैं, आपके साथ मिलकर खड़े होने आए हैं। वेस्ट बंगाल के हमारे कार्यकर्ता हैं, लीडर्स हैं, आपका मैं धन्यवाद करता हूं कि आपने इतने प्यार से मेरा स्वागत किया। न्याय यात्रा के पीछे, क्योंकि देश में अन्याय हो रहा है, बीजेपी आरएसएस नफरत फैला रही है, हिंसा फैला रही है और अन्याय फैला रही है। इसीलिए इंडिया फॉर्मेशन एक साथ अन्याय के खिलाफ लड़ने जा रहा है।
நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடப் போவதாக மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அறிவித்துள்ள நிலையில் மேற்கு வங்க மாநிலத்தில் இந்தியா கூட்டணியின் ஒற்றுமை குறித்து ராகுல் காந்தி பேசியுள்ளது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
இருக்கிற கட்சிகளே கூட்டணி, தொகுதி பங்கீடுன்னு குழம்பிட்டு இருக்கும் போது புதுசா தேசிய அரசியல்ல குதிச்சிருக்காரு ஒருத்தர். மறுவச்சா மாறு வேஷம்னு நம்பி கட்சி பேரை மாத்தி இருக்கிற அவரு கட்சி வேணும்னா புதுசா இருக்கலாம், ஆனா அவரு தமிழக வாக்காளர்களுக்கு ரொம்பவே தெரிஞ்சவர் தான். அவர் யாருன்னு இப்ப பார்க்கலாம்.
ஒவ்வொரு தேர்தலின் போதும் ஏதாவது ஒரு கட்சியில் இணைந்தோ அல்லது சுயேட்சையாக போட்டியிட்டோ தனது வித்தியாசமான தேர்தல் பரப்புரைகளால கவனம் ஈர்ப்பவர் நடிகர் மன்சூர் அலிகான்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் திண்டுக்கல் தொகுதியில போட்டியிட்டு சுமார் 54,000 வாக்குகளை பெற்றிருந்தார். சட்டப்பேரவைத் தேர்தலில் சீமான் தனக்கு சீட்டு ஒதுக்கவில்லை என குற்றம் சாட்டி தமிழ் தேசிய புலிகள் என்ற புதிய கட்சியை தொடங்கினார்.
40 வருடங்களாக சென்னையில் இருக்கேன். 92லேயே பாட்டாளி மக்கள் கட்சியில் என்னை இணைச்சேன். நானாக சேருவேன், நானாக விலகுவேன். அப்புறம் அதிமுகவில் இணைஞ்சேன். புதிய தமிழகம் சார்பாக நின்றேன். நானாக சேருவேன், அவங்க பிடிக்காத நானாக விலகிடுவேன். அந்த வகையில் நான் தமிழர் கட்சியில் இருந்தேன். மன நிறைவோடு எந்த குறையும் கூறாமல் அன்னாரின் கொள்கைக்கு உறுதுணையாக இருப்பதற்காக சகோதரரின் செந்தமிழ் சீமானின் கொள்கையும் எங்களது தமிழ் தேசிய புலிகள் கட்சியின் கொள்கைகளும் இரட்டை குழல் துப்பாக்கியை போன்றுதான் இருக்கும். இந்த அரசியல் பயணத்தை துவங்குகிறோம்.
இந்த நிலையில தனது கட்சியின் பெயரை இந்திய ஜனநாயக புலிகள் என மாற்றியுள்ளதாக நடிகர் மன்சூர் அலிகான் அறிவித்துள்ளார். காஷ்மீரிலிருந்து குமரி வரை கட்சியை விரிவுபடுத்த உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் தனது அறிக்கையில் பெரியார், அம்பேத்கர், காயிதே மில்லத் ஆகியோருடன் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் படத்தையும் நடிகர் மன்சூர் அலிகான் இணைத்துள்ளார். கட்சியின் பெயர் மாற்றம் மன்சூர் அலிகானின் அரசியல் வாழ்வில் புதிய மாற்றத்தை தருமா என்பது தேர்தலுக்கு பிறகுதான் தெரியவரும்.
கூட்டணி தேர்தல் அறிக்கைன்னு இப்பதான் தேர்தல் திருவிழா களை கட்ட தொடங்கியிருக்கு. இனி வர நாட்கள்ல நடக்கிற அரசியல் சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.